அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தங்க பத்திர முதலீட்டு சேமிப்பு திட்டம். சரிங்களா? மத்திய அரசானது நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இந்த திட்டத்தை தொடங்கியிருந்தாங்க. இந்த திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தங்க பத்திரத்தில் நம்ம முதலீடு செய்ய முடியும். அதாவது தங்கங்களை பொருட்களாக, சரிங்களா? அதாவது ஒரு பொருளாக வாங்காம தங்க பத்திரத்தில் அந்த பாண்டு, அந்த பத்திரத்தில் நம்ம முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டத்தை இந்திய அரசாங்கம் வந்துட்டு வெளியிடுறாங்க, இந்த முதலீட்டு பத்திரங்களை. இந்த திட்டத்தை நிர்வகிப்பது யாருன்னு பார்த்தா இந்திய ரிசர்வ் வங்கி. சரிங்களா? இந்த திட்டத்தின் மூலமாக தனிநபர்கள் குறைந்தபட்சம் ஒரு கிராம் முதல் அதிகபட்சம் நான்கு கிலோ வரையிலும், சரிங்களா? அதே மாதிரி இந்த கூட்டு குடும்பத்தில் உள்ளவர்கள் அதிகபட்சமாக நான்கு கிலோ வரையிலும், அதே மாதிரி அறக்கட்டளை அறக்கட்டளைகளை இருந்தா இந்த திட்டத்தின் மூலமாக இருபது கிலோ வரையிலும் இந்த தங்க பத்திரத்தில் முதலீடு செய்ய முடியும். இவ்வாறு செய்யப்படுகிற அந்த முதலீட்டிற்கு பார்த்தீங்கன்னா இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்திற்கான முதிர்வு காலம் எட்டு ஆண்டுகள். சரிங்களா? எட்டு ஆண்டுகளை கடந்த பிறகு மொத்த முதிர்வு தொகையும், சரியா, எப்படி வழங்குவாங்க அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் வட்டி வழங்கப்படும். அதே சமயத்துல அந்த திட்டத்துல சேரும் போது ஒரு கிராமுக்கு தங்கம் எவ்வளவு இருந்ததோ அதை கணக்கிட்டு ஒப்பிடும்போது எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு அன்றைய டைம்ல தங்கத்தின் மதிப்பு எவ்வளவு இருக்குதோ அதற்கான கூடுதல் தொகையும் அவங்களுக்கு வருமானமாக வழங்கப்படும். சரிங்களா? தேவைப்பட்டால் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அவங்களுடைய வருமானம் அவங்களுக்கு வழங்கப்படும்.